அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ஜோதிட செய்தி திருமண கொடுப்பினை என்பதை பற்றி டிஎன்ஏ மற்றும் பாரம்பரிய முறையை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கவிருக்கிறோம். சமீப காலத்தில் எனது கருத்துரையாக டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி மரபணு ஜோதிடத்தை பற்றி நான் வீடியோ பதிவேற்றம் செய்திருந்தேன். அது தொடர்பாக திரு விஷால் அவர்கள் எனக்கு வாட்ஸ்அப் ஆடியோ மூலமாக அவருடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். தொடர்ச்சியாக அவருடைய வீடியோக்களை நாம் பார்க்கும்பொழுது இருக்கக்கூடிய அது ஒரு சிஸ்டம், அதில் இருக்கக்கூடிய யுனிக் ஃபீச்சர்ஸ் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ இந்த டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியை படிக்கக்கூடியவர்களும் சரி, அந்த முறையை பின்பற்றக்கூடியவர்களும் சரி, அவர்கள் ஏன் நம்ம இந்த வீடியோ போகிறோம்னா, பாரம்பரிய முறையை பற்றி அவர்கள் வைக்கக்கூடிய சார்ஜஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால தான் நம்ம இதை பேச வேண்டியிருக்கு. பாரம்பரிய முறையில் என்ன குற்றத்தை கண்டுபிடித்தார்கள், எது அவர்களுக்கு திருப்தி அளிக்கவில்லை, அதை எவ்வாறு அவர்கள் தங்களுடைய சிஸ்டத்தில் ரெக்டிஃபை பண்ணுகிறார்கள் அப்படிங்கிறது தான் அதனுடைய நோக்கம். ஸோ ஒரு ஆரோக்கியமான ஒரு நல்ல விவாதம், நல்ல கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உடையவராக திரு விஷால் அவர்கள் பார்க்கப்படுகிறார். அவருடைய கோணத்தின் அடிப்படையில் டிஎன்ஏ என்பது ஒரு தனி ஒரு சிஸ்டமாக அவர் நிறுவ முயற்சிக்கிறார். ஆனால் பாரம்பரிய முறையில் பார்க்கும்பொழுது, டிஎன்ஏவை பார்க்கும்பொழுது அது ஒரு யுனிக் ஃபீச்சர்ஸ் இருக்கிறதா அப்படின்னு சொன்னால், சில வார்த்தைகள், சொல்லாடல்கள் அப்படிங்கிறது முக்கியமான குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. கர்ம பதிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை, ஒரு ந கிரகத்தின் சாபம் பெற்றது நட்சத்திரம், ஒரு கிரகம் பிறந்த நட்சத்திரம். ஏன்னா அந்த பிற ஒரு கிரகம் பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அவர் கூட தன்னுடைய வீடியோவில் பரணி நட்சத்திரம் என்பது அவர் சித்தர் உடைய ஒரு நட்சத்திரம், சித்தர் பிறந்ததை யார் பார்த்தார், அவருடைய நட்சத்திரம் என்பதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று கேட்டார். அதே போல் நாமும் அவருக்கு எதிராக சொல்லக்கூடிய கருத்து இதுதான். கிரகங்கள் பிறந்த நட்சத்திரம் என்று சொல்வதை எவ்வாறு ஏற்றுக்கொள்வது? கிரகங்களுக்கு பிறப்பு உண்டா? அது பிறந்ததை யார் பார்த்தது? அந்த கேள்வியை நாம் இந்த இடத்திலும் திருப்பி சொல்ல வேண்டியிருக்கிறது. அதாவது அந்த போகர் சித்தருடைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம், போகர் பிறந்ததை யார் பார்த்தார் என்று அவர் கேள்வி கேட்கிறார். ஸோ அதே கேள்வி அவருக்கும் நாம் வைக்கிறோம். கிரகங்கள் பிறந்த நட்சத்திரம் என்பது எந்த அடிப்படையில் கணிக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. யார் போய் பார்த்தா? கிரகங்களுக்கு தோற்றம் உண்டு, மறைவும் உண்டு. நமக்கு தோற்றம் தெரியாது, நிகழ்வு இருப்பு தான் தெரியும், மறைவும் தெரியாது. எப்போ சூரிய குடும்பம் கொலாப்ஸ் ஆகும் தெரியாது. ஸோ இது ரெண்டுக்கும் அப்பாற்பட்ட இடையில் இருக்கக்கூடிய நாம் எப்படி ஒரு கிரகத்தினுடைய பிறந்த நட்சத்திரம் இது என்று குறிப்பிடுவது அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது.
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர் சொல்லக்கூடிய விஷயங்களில் முக்கியமான சொல்லாடல்கள் அப்படிங்கிறது முக்கியமான விஷயமாக நான் பார்க்குறேன். அது வந்து கர்ம பதிவு, கர்ம நட்சத்திரங்கள், ஒவ்வொரு கிரகங்களுக்கும் நட்சத்திரங்களை பிரித்தளித்து அந்த சூரியனுடைய கர்ம பதிவுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய கர்ம பதிவுகளையுடைய நட்சத்திரம் என்று அவர் பிரித்து அதை கேட்டகரைஸ் பண்ணுகிறார். அதே போல் திருமண பொருத்தத்தை திருமண பொருத்தம் என்ற வார்த்தையை பயன்படுத்தாமல் திருமண கொடுப்பினை என்ற ஒரு சொல்லாடலை பயன்படுத்துகிறார். ஸோ இந்த கொடுப்பினை அப்படிங்கிறதுக்கும் பொருத்தம் அப்படிங்கிறதுக்கும் எந்த நட்சத்திரத்தில் வரன் அமையும் என்பதற்கும் எந்த விதமான வேறுபாடையும் நான் பார்க்கவில்லை. ஒரு ஜாதகத்தை கொடுத்து அவரிடம் பொருத்தம் பார்த்தால் அவர் பொருத்தம் பார்க்க மாட்டார். எந்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய கொடுப்பினை வரன் அமையும் அப்படிங்கிறத பற்றி அவர் சொல்லுவார். அதுதான் அவருடைய ப்ரிடிக்ஷன். அவர் ப்ரிடிக்ஷன் கிடையாது, ஆக்சுவலாக டிஎன்ஏல ப்ரிடிக்ஷன் கிடையாது, ப்ராக்டிக்கல் ரெமடியல் மெஷர்ஸ் அதான் உண்டு. அதே போல் இது ரிவர்ஸ் அஸ்ட்ராலஜி அப்படின்னு வேறு அதை சொல்லிக்கிறாங்க. ஸோ அதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் அடிநாதமாக இருக்கக்கூடியது திருமண பொ பொருத்தத்தை நாம் பார்க்கும் அந்த அணுகுமுறை அப்படிங்கிறது திருமண பொருத்த கொடுப்பினை என்ற சொல்லாடலை பயன்படுத்துகிறார். ஆனால் அதனால் கிடைக்கக்கூடிய விளைவு என்ன என்று சொன்னால், அந்த நட்சத்திரத்திற்கு உரிய எந்த கிரகம் பிறந்த நட்சத்திரத்திற்கு ஏழாம் ஏழாவது நூற்றி எண்பது டிகிரியில் எந்த நட்சத்திரம் வருகிறதோ அந்த நட்சத்திரத்தினுடைய கர்ம பதிவை உடைய கிரகம் எதுவோ அந்த கிரகத்தினுடைய நட்சத்திரம் அல்லது அந்த கிரகத்தின் தொடர்பான லக்னம், லக்ன புள்ளி இதெல்லாம் வரும் என்று அவர் முன்னுரைக்கிறார். அது மாதிரியான அமைப்புகள் இருக்கும் என்று அவர் முன்னுரைக்கிறார். பட் இதை வந்து நாம் வந்து பாரம்பரிய முறையிலேயே சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இது சம்பந்தமாக அவரோடு வாட்ஸ்அப் உரையாடல் வேறு நான் மேற்கொண்டேன். அவருடைய நட்சத்திரம், அவருடைய மனைவியின் நட்சத்திரம் இதெல்லாம் எந்த அளவிற்கு பொருந்தி போகிறது அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு சிறிய ஒரு ஆய்வை நான் மேற்கொண்டேன் சமீப காலத்தில். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது டிஎன்ஏவிற்கும் பாரம்பரிய முறைக்கும் எந்த விதமான வித்தியாசமும் தெரியவில்லை அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அதுக்கு முன்னாடி பாரம்பரிய அடிப்படையில் எப்படி நாம் அதை முடிவு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நான் உங்களோட பகிர்ந்துக்கணும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு தெரியும் டிஎன்ஏக்கும் பாரம்பரியத்திற்கும் எந்த விதமான குறையும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கு இது அடிப்படையாக இருக்கும். இதற்கு முதல் விதி, எந்த ஒரு லக்னத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் அந்த லக்னத்திற்கு ஏழாம் பாவக அதிபதி அல்லது ஏழாம் பாவத்தில் உள்ள நட்சத்திரம் நின்ற அதிபதி, நட்சத்திர அதிபதி, இந்த கிரகங்களுடைய பேர், அதாவது சூரியன் ஏழாம் பாவத்தினுடைய ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய அதிபதி அல்லது ஏழாம் பாவகத்தின் அதிபதி சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது என்று சொன்னால், சூரியனுடைய நட்சத்திரங்களான கார்த்திகை, உத்தரம், உத்திராடம் மற்றும் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய அந்த பேர், அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வரக்கூடிய வாழ்க்கை துணைவருடைய நட்சத்திரங்களாகவோ அல்லது அந்த ராசியில் பிறந்தவர்களாகவோ இருப்பார்கள் அப்படிங்கிறது ஒரு சிம்பிளான விஷயம். டிஎன்ஏக்கும் இதுக்கும் என்ன ஒரு சிம்பிளிசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் கர்மப்பதிவு, கர்மப்பதிவுக்குடைய நட்சத்திரங்கள், லக்னங்கள்னு ஒரு நாலு பாயிண்ட்டை சொல்லி சொல்கிறார். ஸோ நம்ம வந்து சிம்பிளாக ஒரே பாயிண்டில் தான் முடிக்கிறோம் இதை. லக்னம் அல்லது ராசியை எடுத்துக்கோங்க. லக்னத்துக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னா நட்சத்திரம், பிறந்த நட்சத்திரத்துக்கு ஏழாம் இடம். அப்படித்தான் அவரோடு நான் வாட்ஸ்அப் உரையாடலின் போது நான் தெரிந்து கொண்ட விஷயம், அவருடைய நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம், அவர் மனைவி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். இந்த இடத்தில் நாம் லக்னங்களை கன்சிடர் பண்ணலை, ராசியை மட்டுமே வைத்து இது பொருத்தமாக பாரம்பரிய முறைப்படி வருகிறதா அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம செக் பண்ணோம். அது தவிர பல ஜாதகங்களில் என்னுடைய அந்த பாரம்பரிய விதியை நாம் பொருத்தி பார்த்தோம். ஸோ அந்த உதாரண ஜாதகத்தை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு அவருடைய ஜென்ம நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரம் எந்த பாதம் என்பதை விட்டுவிடும். ரோஹிணி நட்சத்திரத்திற்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்று பார்க்கும்பொழுது அனுஷ நட்சத்திரம் வரும். இந்த அனுஷ நட்சத்திரம் என்பது சனியினுடைய நட்சத்திரம். சனியினுடைய நட்சத்திரம் இது பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. பூச நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரத்துக்கு இன்னொரு பேர் யாருடைய நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் என்ன? பரணி, பூரம், பூராடம். ஸோ இவர் மனைவியினுடைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். எனவே இந்த பாரம்பரிய விதி என்பது அவருடைய ஜாதகத்திலேயே ஒத்து வருகிறது. அதே போல் அவருடைய மனைவியின் நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்திற்கு நேர் எதிரான நட்சத்திரம் என்று பார்க்கும்போது சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரம் என்பது ராகுடைய நட்சத்திரம். ராகுவின் நட்சத்திரம் திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரம். ராகுவினுடைய நட்சத்திரத்திற்கு பேர் அப்படின்னு சொல்லும்போது சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம். எனவே விஷால் லோகேஸ்வரன் அவர்கள் ரோகிணி நட்சத்திரம் என்பது இந்த இடத்தில் பொருத்தமாக வருகிறது. எனவே பாரம்பரிய முறையிலும் இதை கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கும்போது டிஎன்ஏ ஜோதிடம் என்பது எந்த வகையில் தனித்திறன் வாய்ந்ததாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை உங்கள் முன் நான் வைக்கிறேன். சரியா? இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். அணுகுமுறை என்பதை நாம் பயன்படுத்துவதில் தான் இருக்கிறது. ஒரு விஷயத்தை கண்டுபிடிப்பது என்பதற்கு பாரம்பரிய முறையில் இருக்கக்கூடிய விதிகளை நாம் சரியாக பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தான் நம்ம கவனித்து பார்க்க வேண்டியிருக்கு. அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த பாரம்பரிய ஜோதிடத்தில் நமக்கு மனஸ்தாபங்கள், மனக்குறைகள் இதையெல்லாம் ஏற்படுவதற்கான சாத்தியதைகள் உண்டு. எனவே அந்த அடிப்படையில் இருந்து இவர் தன்னுடைய புதிய டிஎன்ஏ ஜோதிடம் என்ற ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறார் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அடுத்ததாக ஒரு உதாரண ஜாதகம். இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை ஸ்க்ரீனில் வருது உங்களுக்கு. இது கணவனுடைய ஜாதகம். இந்த ஜாதகத்திற்கு சந்திரன் சந்திரனுக்கு ஏழாம் இடம் சூரியனுடைய சந்திரனுக்கு ஏழாம் இடத்தின் அதிபதி சூரியன். சூரியன் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம். எனவே இவருடைய மனைவி அமையக்கூடிய நட்சத்திரம் ஒன்று குருவுடைய நட்சத்திரம் அல்லது சூரியனுடைய நட்சத்திரம் அல்லது குருவுடைய ராசிகளில் ஒன்றாக ஒன்றாக இருக்கும். அதாவது தனுசு அல்லது மீன ராசியாக இருக்கும். இந்த இடத்துல நம்ம லக்னத்தை கன்சிடர் பண்ணலை, ஏன்னா நமக்கு தெரியும் ஆல்ரெடி, அதை நம்ம மேட்ச் பண்ணி பார்க்குறோம். அதுக்காக தான் நம்ம இந்த இடத்துல நம்ம சந்திரனை டைரெக்டாகவே எடுத்துக்கிறோம். சரியா? இல்லைன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லக்னத்தை கன்சிடர் பண்ணுறது நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லக்ன ராசி வந்து கும்பராசி. கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரம் முதல் மூணாம் பாதத்தில் பிறந்திருக்காரு. ச சூரிய ஏழாம் பாவாதிபதியார் சூரியன். சூரியன் இருக்கக்கூடிய நட்சத்திரம் இருபத்தாறு டிகிரி அஞ்சு மினிட் பூரட்டாதி நட்சத்திரம். எனவே இவருடைய மனைவியினுடைய நட்சத்திரம் குருவின் நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி அல்லது அதற்கு பேர் அப்படின்னு பார்த்தா சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய ராசிகளாக நட்சத்திரங்களாக அமையும். அப்படி இல்லைன்னா ஏழாம் பாவாதிபதி நின்ற நட்சத்திராதிபதியான குருவினுடைய ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு மீன ராசியாக அமைய வேண்டும். இதுதான் பாரம்பரிய விதி. இந்த விதியின் அடிப்படையில் அவருடைய மனைவியின் ஜாதகம் இப்பொழுது ஸ்க்ரீனில் வருது. அவங்க பூரட்டாதி நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் அந்த பார்டரில் இருக்காங்க, நாலாம் பாதத்தில் இருக்காங்க. அவங்க பிறந்த ராசி மீன ராசியில் பிறந்திருக்காங்க. ஸோ இந்த ஜாதகத்திலையும் அந்த விஷயம் வந்து மேட்ச் ஆகுது. இதே போல் மனைவி ஜாதகத்தையும் நம்ம கன்சிடர் பண்ணலாம். மனைவி ஜாதகம் என்ன லக்னம்னா கும்ப லக்னத்தில் பிறந்திருக்காங்க. இவர் வந்து கும்ப ராசியிலே பிறந்திருக்கார். ஸோ அந்த ராசியே அவருக்கு வந்து லக்னமாக மனைவிக்கு அமையுது. மனைவி ஜாதகத்தில் கும்ப லக்னம், ஏழாம் பாவாதிபதி சூரியன் பனிரெண்டு டிகிரி கடகராசியில் பன்னெண்டு டிகிரி பதினெட்டு மினிட்ல இருக்கார். இது வந்து பூச நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம். அப்படி என்றால் இந்த பெண்ணுடைய கணவனுடைய நட்சத்திரம் என்பது சனியினுடைய நட்சத்திரங்களான பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களாக இருக்கும், அல்லது சனியினுடைய ராசிகளாக இருக்கும், மகர கும்ப ராசிகளாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது இவருடைய கணவனுடைய ராசி வந்து கும்பராசியாக அமைகிறது. எனவே இவருடைய திருமண கொடுப்பினை என்பது இவ்வாறு அமைகிறது. ஒருவருடைய ஏழாம் பாவகம் அல்லது சந்திரனுக்கு ஏழாம் இடம், இந்த ராசி அதிபதிகள் நின்ற நட்சத்திர அதிபதி அல்லது அந்த கிரகத்தின் ராசி கிரகம் நின்ற நட்சத்திர அதிபதியினுடைய நட்சத்திரங்கள், அதனுடைய பேர் நட்சத்திரங்கள் அல்லது அந்த கிரகத்தினுடைய ராசிகள் வரக்கூடிய வாழ்க்கை துணைவருடைய ராசி நட்சத்திரங்களாக அமையும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இந்த உதாரண ஜாதகத்தின் மூலமாக புரிந்து கொள்ள முடியும். இப்போது இதே ஒரு திருமண கொடுப்பினையில் இன்னொரு ஜாதகம் பொருத்தம் பார்க்க வந்த ஜாதகம். இதில் ஆணுடைய லக்னம் கும்ப லக்னம், அவருடைய ஏழாம் பாவகம், ஏழாம் பாவத்தில் ராகு இருபத்தோரு டிகிரி, அவர் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். ஏழாம் பாவாதிபதி சூரியன் பதினாறு டிகிரி, அனுஷ நட்சத்திரம். ஸோ இவருக்கு வரக்கூடிய மனைவியினுடைய நட்சத்திரம் என்பது வரக்கூடிய இந்த ஜாதகருடைய மனைவியினுடைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரமாக அமைகிறது. அப்போ இந்த இடத்துல இவருடைய ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு இந்த இடத்தில் அந்த வரக்கூடிய மணப்பெண்ணின் நட்சத்திரமாக அமைகிறது. ஏழில் இருக்கக்கூடிய ராகு இருபத்தோரு டிகிரியில் இருக்கிறார். ஏழில் இருக்கக்கூடிய ராகுவின் நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரத்தில் இந்த பெண் பிறந்திருக்கிறார். சரி, இந்த பெண்ணுக்கு அந்த ஆணுடைய நட்சத்திரம் என்பது மேட்ச் ஆகிறதா என்று பார்க்கும் பொழுது இந்த பெண் கும்பல விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கிறார். விருச்சிக லக்னத்திற்கு ஏழாம் இடத்தின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் இருபத்தி ரெண்டு டிகிரியில் இருக்கார், ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கிறார். எனவே ஆயில்யம் என்பது புதனுடைய நட்சத்திரம். எனவே புதனுடைய நட்சத்திரங்கள் மற்றும் அல்லது கேதுவுடைய நட்சத்திரங்களாக வரக்கூடிய வாழ்க்கை துணையருடைய நட்சத்திரம் அல்லது ராசிகள் அமையும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது கேதுவினுடைய நட்சத்திரமான மூல நட்சத்திரத்தில் இவருடைய வழங்க வருங்கால கணவருடைய ஜாதகம் அமைந்திருக்கிறது. எனவே பாரம்பரிய முறைப்படியும் இந்த திருமண கொடுப்பினை, அந்த கொடுப்பினைங்கிற வார்த்தையை மட்டும் நம்ம மாற்றிக்குவோம். திருமண வரக்கூடிய வருங்கால வாழ்க்கை துணைவருடைய நட்சத்திரம் ராசி என்பதாக அதை நாம் எடுத்துக்கொண்டோமேயானால் இரண்டிற்கும் பெரிய வேறுபாடுகள் எல்லாம் இல்லை. அந்த கிரக நிலைகள் அமைப்பின்படி நாம் வரக்கூடிய மனிதர்களுடைய வாழ்க்கை துணைவருடைய நட்சத்திரங்கள் பொருந்தக்கூடியதாக இருக்குமேயானால் அது பொருத்தம் இருப்பதாக நாம் கன்சிடர் பண்ணிவிட முடியாது. ஏனென்று சொன்னால் அந்த கிரகத்தினுடைய அமைப்பு, ஜாதக கிரக நிலைகள் அந்த ஜாதகருக்கு வெற்றிகரமான திருமண வாழ்வை கொடுக்குமா அல்லது பிரச்சனையை கொடுக்குமா என்பதை அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள், தசாபுக்திகள் இவையே முடிவு செய்யும். எனவே திருமண பொருத்தம், திருமண கொடுப்பினை என்ற ஒரு விஷயத்தை மட்டும் வைத்துக்கொண்டு நாம் திருமண பொருத்தத்தை மேற்கொண்டு விட முடியாது அப்படிங்கிற இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். இல்லைன்னா இது பாதி கிணறு தாண்டிய கதை தான். எல்லாருக்கும் இந்த மாதிரியான நட்சத்திரம் இருந்தால் பொருந்திடுமா அப்படின்னு சொன்னால் அப்படி இல்லை. அவங்க அது மட்டும் பார்க்கக்கூடாது.
அந்த கிரகத்திற்கு பிரிவினை என்பது இருக்கிறதா, இல்லை சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நாம் கன்சிடர் பண்ணாதான் திருமண பொருத்தம் அல்லது திருமண கொடுப்பினை அப்படிங்கிறத பார்த்ததே பார்க்க வேண்டிய விஷயமே கம்ப்ளீட் ஆகும். அப்படி இல்லைன்னா அது ஒரு இன்கம்ப்ளீட்டடான ஒரு கன்சல்டேஷனாகவே இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனவே ஒரு சிறப்பான ஒரு டிஎன்ஏ சிஸ்டத்தை பாரம்பரிய முறைப்படி எவ்வாறு நாம் பார்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, முதல் முறையாக என்னுடைய சேனலை பார்க்கக்கூடியவர்கள் அதை சப்ஸ்கிரைப் செய்யுமாறும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.